வணக்கம். N C B H நிறுவனம் சமகால மார்க்சிய அரசியல் நூல் தொகுதி ஒன்றின் பின் ஒன்றாக வெளியிட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நான்கு ஆண்டுகளுக்கு முன் பதினைந்து நூல்கள் கொண்ட ஒரு தொகுதி வெளியிட்டு அது அநேகமாக முழுவதுமாக விற்று தீர்ந்துள்ளது. அடுத்த பதினைந்து நூல்கள் கொண்ட ஒரு தொகுதியின் ஒரு பகுதியாக இன்றைக்கு எட்டு நூல்கள் வெளிவர இருக்கின்றன. இந்த எட்டு நூல்களும் தற்போது ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் முன்னணி மார்க்சிய கோட்பாட்டாளர்களாக செயல்பட்டு கொண்டிருப்பவர்களது எழுத்துக்களாகும். பாசிசத்தின் கொடுங்கரங்கள் நீண்டு கொண்டிருக்கின்ற இந்தியாவில் அது குறித்து ஆழமாக அறிந்து கொள்வது நம்முடைய காலத்தின் தேவையாக இருக்கிறது. அது குறித்து ஒரு அருமையான நூல் வெளிவந்துள்ளது. பாசிசமும் சர்வாதிகாரமும் என்ற இந்த நூல் நிக்கோலஸ் பொலன்சாகிஸ் என்ற கிரேக்க பிரெஞ்சு கோட்பாட்டாளரால் எழுதப்பட்டு அமரர் வேட்டை கண்ணன் அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்டு தமிழில் வருகிறது. அதுபோல மார்க்ஸ் ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வெளியில் உள்ள சமூகங்கள் குறித்து எழுதிய மார்க்ஸ் அட் the margin என்ற இந்த நூல் கெவின் ஆண்டர்சன் அவர்களால் எழுதப்பட்டது. கெவின் ஆண்டர்சன் எழுதிய இந்த நூலை எஸ் கே கங்கா அவர்களும் மீனா அவர்களும் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார்கள். அது ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வெளியில் இருக்கின்ற சமூகங்கள் குறித்து மார்க்ஸ் எழுதிய எழுத்துக்களை தொகுத்து தருகின்றது. அது ஒரு முக்கியமான நூல். மூன்றாவது நூல் தாரிக் அலி, பாகிஸ்தானில் பிறந்து இன்றைக்கு பிரிட்டனில் இருக்கக்கூடிய முன்னணி மார்க்சிய அறிஞர், பத்திரிகையாளர், எழுத்தாளர், செயல்பாட்டாளர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு ஐரோப்பாவை குலுக்கிய இந்த பாரிஸ் எழுச்சியின் பங்கு பெற்ற ஒருவர். தன்னுடைய அனுபவங்கள் குறித்து தான் கொண்ட கனவுகள் அது எந்த அளவுக்கு நிறைவேறியது அல்லது நிறைவேறாமல் போனது, அதனையெல்லாம் தாண்டி இந்த எண்பது வயதில் அவரை உந்தி தள்ளக்கூடிய சக்தி என்ன என்பதை குறித்தெல்லாம் ஒரு சுய வரலாறாக, ஆனால் அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டுகளினுடைய வரலாறாக அதனை எழுதியிருக்கின்றார். அந்த நூலும் இன்று வெளிவருகின்றது. அந்த நூலை புகழ்பெற்ற மொழிபெயர்ப்பாளரான பேராசிரியர் பூர்ணச்சந்திரன், கா பூர்ணச்சந்திரன் அவர்கள் மொழிபெயர்த்திருக்கின்றார். நோம் சாம்ஸ்கியை ஒரு புகழ்பெற்ற பத்திரிகையாளரான ஆண்ட்ரே வில்செக் அவர்கள் நேர்காணல் ஒன்று உள்ளது. அது அமெரிக்க அரசு எத்தகைய பயங்கரவாதத்தை உலகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறது என்பதனை குறித்து நோம் சாம்ஸ்கி அதில் விளக்குகின்றார். அது தவிர நான்கு நூல்கள் மார்க்சிய தத்துவத்தினுடைய பிரச்சனைகள் குறித்து பேசுவதாக வந்திருக்கின்றது. மார்க்சிய தத்துவத்தை யாரும் தவறென்று இதுவரையில் சொல்லவில்லை, பிற தவறென்று சொல்லவில்லை என்றாலும் அதனை அவ்வப்போது மறுசீலனை மறுபரிசீலனை செய்வது மார்க்சிஸ்டுகளுடைய கடமை. அந்த கடமையை நிறைவேற்றும் விதமாக ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய பல கோட்பாட்டாளர்கள், மார்க்சிய ஆய்வாளர்கள், அறிஞர்கள் நான்கு புத்தகங்களை எழுதியிருக்கின்றார்கள். அந்த நான்கு புத்தகங்களும் இந்த எட்டு புத்தகங்களினுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு வர இருக்கிறது. மீதமுள்ள ஏழு புத்தகங்கள் கூடிய விரைவில் அவையும் வர இருக்கின்றன. இதுதான் இன்றைய நிகழ்வுக்கான புத்தகங்களினுடைய சுருக்கம் என்று சொல்லலாம். நன்றி.